கடலுக்கடியில் உறங்கிக் கொண்டிருக்கும் தமிழரின் வரலாறும் தமிழரின் நாடும். யாதுமூரே யாவரும் கேளீர் எல்லாம் சங்கத் தமிழனடா என்று உலகுக்கூறத்துரைப்போம்.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம்.
தமிழனின் பிறப்பிடமும் தமிழ் மொழியின் பிறப்பிடமும் குமரிக்கண்டம்தான். அக்கண்டம் நீரில் மூழ்கிப் போனது. முச்சங்க வரலாற்றாலும் சிலப்பதிகார உரைகள் மூலமும் இதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். திரு ராமச்சந்திர தீட்சிகர் போன்றோரின் வரலாற்று நூல்கள் வாயிலாகவும் தேவநேய பாவாணர் எழுதிய முதற்தாய் மொழி வாயிலாகவும் நாம் நன்கறிகின்றோம். தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம், கையாண்ட மொழி தமிழ் மொழியாகும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின் படிப்படியாக வளர்ந்த தமிழும் தமிழனும் புகழின் உச்சக்கட்டமிட்டினர். பழந்தமிழ் நாட்டை உலகிற்கு சுட்டிக்காட்டினர். பழந்தமிழ் நாடாகிய குமரிக்கண்டம் அளவில் மிக பெரியதாக பரவியிருந்தது. ஆஸ்திரேலியாவையும் தென்னாப்பிரிக்காவையும் இந்தியாவையும் இணைத்துக் கொண்டிருந்த பெரும் நிலப்பரப்பே குமரிக்கண்டம் அல்லது பழந்தமிழ்நாடு அல்லது லெமூரியா கண்டம் என்கின்றார் ஹெராடடஸ். இக்கருத்தை பேரறிஞர் திரு ஓல்டுகாம், திரு எகேல், திரு கிளாட்டர், திரு கேட்டி எலியட், திரு தேவநாய பாவாணர் போன்றோர் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டனர். மேலும் ஹெராடடஸ் அவர்கள் குமரிக்கண்டத்தின் எல்லையை குறிப்பிட்டுள்ளார். தொலைமேற்கில் கிரேக்க நாடு, மேற்கில் எகிப்து மற்றும் ஆப்பிரிக்கா, வடமேற்கில் தென்னாப்பிரிக்கா, தொலைகிழக்கில் சீன நாடு, கிழக்கில் பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், தெற்கில் நீண்ட மலைத்தொடர். இம்மலைத்தொடர் ஆஸ்திரேலியாவில் தொடங்கி தென்னாப்பிரிக்காவில் முடிவடைகின்றது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இவற்றின் மையத்தில் அமைந்த மிகப்பெரிய கண்டமே குமரிக்கண்டம் அல்லது பழந்தமிழ் நாடு அல்லது லெமூரியா கண்டமாகும்.
இக்கண்டத்தை பதினான்கு மாநிலங்களாக, அதாவது ஏழு தெங்கு நாடு, ஏழு பனை நாடு என பிரித்தனர். அந்நாட்டில் வாழ்ந்தவன்தான் தமிழன். அவன் கையாண்ட நாகரிகம்தான் திராவிட நாகரிகம். அவனுடைய வரலாறும் நாகரிகமும் தான் உலகிலேயே முதன்மை வாய்ந்தது. இவனுடைய மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழ் ஆகும். தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கடல் வழியாகவும் தரை மார்க்கமாகவும் உலகெங்கும் சென்று குடியேற்றங்களை அமைத்து தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பாரெங்கும் பரப்பினார் என்பதே உண்மை. இதற்கு சான்றாக பீனிசியர்களின் நாணயங்களும் கல்வெட்டுக்களும் உதவுகின்றன. கம்போடியாவில் உள்ள உலகின் மிக பெரும் கோவிலையும் இதற்கு சான்றாக எடுத்து காட்டலாம். இங்குதான் உலகின் முதல் மனிதன் பிறந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இங்குதான் நம் மூதாதையர்கள் வாழ்ந்தனர். இங்குதான் நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கும் நம் தாய் தமிழ் பிறந்தது. இங்குதான் இன்னும் பல வரலாற்று அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆம், இதுதான் நாவலன் தீவு என்று அழைக்கப்பட்ட குமரி பெருங்கண்டமாகும்.
பண்டை பெரும் புகழ் உடையோமாயில்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமாயில்லையா. பண்டை பெரும் புகழ் உடையோமாயில்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமாயில்லையா. எண்டிசை வாய்மையால் ஆண்டோமாயில்லையா, எங்கட்கும் இங்குற்ற நரிகளால் நல்லையா. செந்தமிழ் நெஞ்சம் கொதித்ததாயில்லையா, சூழ்ச்சி நரிதான் நடுங்கிற்றாயில்லையா. முந்தான நாள் விட்ட பிஞ்சுகள் தமிழை முறிக்க எண்ணுதல் மடமையாயில்லையா.
கடலுக்கடியில் இன்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் இது ஒரு காலத்தில் பிரமாண்டமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மாபெரும் தமிழ் கண்டம். இன்று தனித்தனி நாடுகளாக உள்ள ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்கா, இலங்கை மற்றும் கிழக்கிலுள்ள சிறு சிறு தீவுகளையெல்லாம் இணைத்தவாறு இருந்த ஒரு பிரமாண்ட நிலப்பரப்பு தான் குமரிக்கண்டம். ஏழு தெங்கு நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு முன்பலை நாடு, ஏழு பின்பலை நாடு, எழுகுன்ற நாடு, எழு குணக்கரை நாடு, எழு குறும்பனை நாடு என இந்த நிலப்பரப்பில் நாற்பத்தொன்பது நாடுகள் இருந்துள்ளன. பருளி, குமரி என்ற இரண்டு மாபெரும் ஆறுகள் ஓடியுள்ளன. குமரிக்கோடு, மணிமலை என இரண்டு மலைகள் இருந்துள்ளன. தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் என பிரமாண்டமான மூன்று நகரங்கள் இருந்தன. உலகின் தொன்மையான நாகரிகம் என்று அழைக்கப்படும் சுமேரியன் நாகரிகம் வெறும் நான்காயிரம் வருடங்கள் முந்தையதுதான். நக்கீரர் இறையனார் அகப்பொருள் என்ற நூலில் மூன்று தமிழ்ச் சங்கங்கள் ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருடங்கள் தொடர் நடைபெற்றதாக கூறியுள்ளார். தமிழின் முதல் சங்கம் இந்த கடலடியில் உள்ள தென்மதுரையில் கிறிஸ்துவுக்கு முன் நான்காயிரத்தி நானூற்றி நாற்பதில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்களுடன் சிவன், முருகர், அகஸ்தியருடன் முப்பத்தொன்பது மன்னர்களும் இணைந்து நடத்தப்பட்டது. இதில் பரிபாடல், முதுநாரை, முடுகுருக்கு, கலரிய விரை, பேரதிகாரம் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளனர். இதில் அனைத்துமே கடல்கோளினால் அழிந்துவிட்டன. இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கபாடபுரம் நகரத்தில் கிறிஸ்துக்கு முன் மூவாயிரத்தி எழுநூறில் மூவாயிரத்தி எழுநூறு புலவர்களுடன் நடத்தப்பட்டது. இதில் அகத்தியம், தொல்காப்பியம், பூதபுராணம், மாபுராணம் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டன. இதில் தொல்காப்பியம் மட்டுமே நமக்கு கிடைத்துள்ளது. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இன்றைய மதுரையில் கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் நானூற்றி நாற்பத்தொன்பது புலவர்களுடன் நடத்தப்பட்டது. இதில் அகநானூறு, புறநானூறு, நாலடியார், திருக்குறள் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டன. வெளிக்கொண்டு வராத நம் வரலாற்றை நாமே இந்த உலகிற்கு பரப்புவோம். இனிமேல் நாம் இரண்டாயிரம் வருடம் பழமையானவர்கள் என்ற பழங்கதையை விட்டு இருபதனாயிரம் வருடத்திற்கும் மேலான பழமை வாய்ந்த உலகின் முதல் இனம் நம் தமிழினம் என்ற பெருமையுடன் கூறுவோம். வரலாற்று தேடல் தொடரும். இதனை தமிழர்கள் அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளுங்கள் தோழர்களே.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம். செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம்.